ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அஸ்ட்ராலஜர் பாரதி ஸ்ரீதர் மேமை சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், உங்கள் பதிவுகள்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது மேம். நல்லா நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்குது உங்கள் பதிவுகள்ல இருந்து. நிறைய லேடிஸ் ஃபாலோவர்ஸ் உங்களுக்கு இருக்காங்க. ரொம்ப பெருமையாக இருக்குது எனக்கு. ஆக்சுவலாக நிறைய பேர் என்னோட சேனலை ஃபாலோ பண்ணுறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது ma'am. இன்னைக்கு
Thank you. And எனக்கு தெரிஞ்சவங்க அந்த அம்மா பேங்க்கில் ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ நான் கால் பண்ணும்போதெல்லாம் அவங்க பிஸியாக இருப்பாங்க, எடுக்க மாட்டாங்க. ஸோ இன்றைக்கி அவங்க கால் பண்ணியிருந்தாங்க, சொல்லுங்கள் அப்படின்னு. நான் பேங்க்கில் சில டவுட்ஸ் கேட்டிருந்தேன், அதுக்கு தான் அவங்க கால் பண்ணுறாங்கன்னு நான் நினச்சேன். மேடம், நான் இன்றைக்கி ஆன்மீக பரிகாரம் சேனல் பார்த்தேன், நீங்கள் வந்து ஆர்யா சில்க்ஸ் அந்த சாரி இதை பற்றி போட்டிருந்தீங்க, ரொம்ப நல்லா இருந்தது, நான் பார்த்தேன். நான் அப்போ நான் நினச்சேன், ஏன்னா நான் அவங்கள பேங்க் போகும்போது பார்ப்பேன், கொள்ளும் பேசவே முடியாது, டைமே இருக்கிறதில்ல, அவங்களும் பிஸியாக இருப்பாங்க. I was so happy. எப்படி வந்து நம்ம அந்த பொண்ணுக்காக நான் பண்ணி கொடுத்தேன் ஆர்யா சில்க்ஸில் அவளுக்காக. பட் அவங்க எனக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி இந்த சேனல் ஆன்மீகம் பரிகாரம் சேனல் நான் பார்த்தேன், இதில் நீங்கள் எப்படி சொல்லியிருந்தீங்க அப்படின்ட்டுன்னு. என்னென்னா எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷனை நான் ஷேர் பண்ணுறேன். அண்டு உண்மையை சொல்லணுன்னாம்மா, நான் மற்ற யூடியூப்பை பார்த்து இவங்க சொல்கிறது அவங்க சொல்கிறத திருடியோ இல்லை மற்றவங்க சொல்கிற ஒரு விஷயத்தை எடுத்தோ நான் பேசுகிறதே கிடையாது. நான் என்ன கற்றுக்கிட்டேனோ, நான் என்ன எங்கள் பாரம்பரியத்தில் சில விஷயங்கள்லாம் நான் செய்கிறேனோ அதை தான் அந்த பூஜை விஷயங்கள் இது எல்லாமே நான் பகிர்ந்துக்கிறேன். பட் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிறைய யூடியூபர்ஸ் ஏன் வீடியோவிலேருந்தே பார்த்து நான் சொல்கிறதையே திருடி அவங்க வீடியோஸில் வந்து யூடியூப்லாம் வந்து பேசுகிறாங்க. பட் இந்த விஷயத்த நான் ராஜ் டிவியில் பண்ணும்போது மற்ற சேனலில் ஒர்க் பண்ணுற பசங்க எனக்கு கால் பண்ணுவாங்க, மேடம் இப்படி என்னென்ன இந்த ஏகாதசி பூஜை, இந்த விளக்கு பூஜை, இந்த இது எனக்கு யூடியூப்பில் என்ன கண்டென்ட் இருக்கோ நான் 2010லேயே ராஜ் டிவியில் பெண்கள் நேரத்தில் பேசினது தான். அண்ட் இமேஜினுங்க, 2010 2011 நான் ராஜ் டிவியில் மண்டே டு ஃப்ரைடே கண்டினியூவஸாக நான் ப்ரோக்ராம் பண்ணியிருக்கேன், நான் பேசியிருக்கேன். அதுக்கப்புறம் மெகா டிவியில் இப்போது சுபகிரகம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். 2013லேருந்து 2024 இமேஜின் 11 இயர்ஸாக நான் பேசுகிறேங்க. ஸோ யூடியூப்பில் இப்போ தான் எல்லோரும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. நான் பேசின விஷயங்களை நான் எங்கேயாவது வெளியூர்லாம் போகும்போது சில லேடிஸ் என்னை பார்ப்பாங்க, மேடம் எங்கள் ஊரில் கிராமமாக இருக்கும், நான் ஜோசியம் சொல்கிறேன் மேடம், வரவங்களுக்கு நீங்கள் சொல்கிற பரிகாரத்தை தான் மேடம் நான் எழுதி வச்சு நான் சொல்கிறேன், நிறைய பேர் வந்து என்கிட்ட பலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் சேவை எனக்கு என்னென்னா, நீங்கள் எழுதியோ இல்லை நான் சொல்கிற விஷயங்களை நீங்கள் எடுத்துக்கிட்டோ நீங்கள் பேசும்போது I am very happy. At least நான் சொல்கிற ஒரு விஷயம் 10 பேருக்கு போகுதுன்னு. ஆனால் சில கண்டென்ட்ஸ் நானே பார்க்குறேன், நம்ம பேசும்போது நம்ம சொல்கிற ஒரு விஷயத்தில் கண்ணுக்காது மூக்கெல்லாம் வச்சு அவங்க ஒன்று ஜோடிச்சு யூடியூபர்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் மனசுக்கு வேதனையாக இருக்குது. பட் எனிவே பாரம்பரியமாக கற்றுக்கிட்டு இத்தனை வருடம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸோடு பேசும்பொழுது கண்டிப்பாக இத்தனை ஃபாலோவர்ஸ் வர்றதுக்கான காரணம் அதுதான். ஸோ நான் ஸ்ரீவித்யாவுக்கு ஃபஸ்ட்டு thank பண்ணுவேன். அவளும் ஒரு பெண்ணாக இருந்துட்டு இந்த சேனலை கஷ்டப்பட்டு அவளும் கொண்டு வந்து, அண்டு நானும் அவளும் கிட்டத்தட்ட ஒரு 3 இயர்ஸ் நாங்கள் ட்ராவல் பண்ணியிருக்கோம். ஸோ அவளுக்கும் இந்த சேனல் நல்லா வரணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசீர்வாதம்னே சொல்லுவேன்.
Thank you ma'am. நிச்சயமாக உங்கள் ஆசீர்வாதம் என்றைக்குமே எனக்கு வேணும். நீங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் அன்றைக்கி சந்திராமாவை மீட் பண்ணது, ராதாரவி சாரோட சிஸ்டரை மீட் பண்ணதெல்லாம் ஒரு நல்லாவே இருந்தது.
சிஸ்டர்,
அது வந்து ஒரு சர்ப்ரைஸாகவும் இருந்தது. நம்ம எதிர்பார்க்கல ஆக்சுவலாக அவங்க இருப்பாங்கன்னு.
ஆமாம்,
நல்லா போச்சு. அதை பார்த்துட்டு அவங்க கால் பண்ணது ரொம்ப பெரிய விஷயம் மேம்.
கண்டிப்பாக. ஆமாம், I was so happy. இந்த இன்சிடெண்ட் மட்டும் இல்லை, எனக்கு நிறைய இந்த ஆன்மீக பரிகாரம் சேனல் பார்த்துட்டு மலேசியாவிலேருந்து ஒரு அம்மா வந்தாங்க. ஸோ ஸோ ஹாப்பி, அவங்க இந்த சேனல் பார்த்துட்டு தான் நான் தெரிஞ்சுட்டு வந்தேன் அப்படின்ட்டுன்னு. ஸோ இன்னும் உன்னுடைய சேனல் நல்லா வளரணும் ஸ்ரீவித்யா.
Thank you ma'am. Thank you so much ma'am. இன்னைக்கான கொஸ்டின் மேம், நீங்கள் வந்து மகாலட்சுமி பூஜைகள் ஜென்ரலாகவே நிறைய பூஜைகள் நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா?
ஆமாம்,
மகாலட்சுமி பூஜை பற்றி நம்ம நிறைய பார்த்துருக்கோம். மகாலட்சுமியிலேயே தனலட்சுமி பூஜை வந்து எப்படி பண்ணுறது, அது பண்ணுறதால நமக்கு என்ன பலன்?
தனலக்ஷ்மி பூஜைன்னு தனியாக கிடையாது, மகாலட்சுமி பூஜை தான் அதுவும். ஸோ தனத்தை கொடுக்கறதுனால நம்ம தனலக்ஷ்மி பூஜைன்னு சொல்லுவோம். பட் நான் என்ன சொல்லுவேன்னா, நீங்கள் அஷ்டலக்ஷ்மிக்குமே பூஜை பண்ணுங்க, அது அஷ்டலக்ஷ்மி பூஜைன்னே நம்ம சொல்லலாம். இந்த அஷ்டலக்ஷ்மி பூஜை I remember எப்போ நான் பண்ணியிருக்கேன்னா, எங்கள் பாட்டி எனக்கு நான் 6th standard 7th standard படிக்கும்போது எப்படி பண்ணணும்னு எங்கள் வீட்டில் வந்து சொல்லி கொடுத்தாங்க. ஸோ நான் வளர்ந்தது எல்லாமே ரொம்ப ஒரு கன்சர்வேட்டிவ் ஃபேமிலி தான். எங்கள் வீட்டில எல்லாம் வந்து வருஷத்தில் ஒரு சினிமாவுக்கு எங்களை கூட்டிகிட்டு போனாலே பெரிய விஷயம். அதுவும் ஒரு பெரிய போராட்டத்தில் தான் நாங்கள்லாம் போனோம். எங்கள் அப்பாலாம் அவ்வளோ சீக்கிரத்தில் சினிமாக்கெல்லாம் விடவும் மாட்டார். ஸோ அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எங்களுக்கு பொழுதுபோக்கே வந்து பார்த்திங்கன்னா பூஜை தான். ஸோ இவங்க என்ன பூஜை சொல்கிறாங்களோ அதை தான் நாங்கள் வந்து பண்ணுவோம். அப்படி அந்த அஷ்டலக்ஷ்மி பூஜையை நான் எப்படி பண்ணணும்னு சொல்கிறேன். இந்த அஷ்டலக்ஷ்மி பூஜை எப்படின்னு கேட்டீங்கன்னா, அஷ்டலக்ஷ்மிக்குமே காயத்ரி இருக்குது. ஸோ எங்கள் பாட்டி வந்து அந்த அஷ்டலக்ஷ்மி ஃபோட்டோ எங்கள்கிட்ட உண்டு. 8 லக்ஷ்மியும் இருக்கக்கூடிய ஒரே ஃபோட்டோ. ஸோ அந்த அஷ்டலக்ஷ்மியை வந்து நாங்கள் வெள்ளிக்கிழமையில் அந்த விளக்கு பூஜை பண்ணுறோம் இல்லையா? ஸோ குத்து விளக்கு உண்டு எங்கள் வீட்டில் பெருசாக. அந்த குத்து விளக்கில் எங்கள் அம்மா வந்து அதுக்கெல்லாம் ஜோடனை பண்ணுவாங்க. பண்ணி அந்த ஒரு தாம்பாளத்தில் அந்த விளக்கையும் வச்சு அதுக்கு முன்னாடி அந்த அஷ்டலக்ஷ்மி ஃபோட்டோவையும் வச்சு அதுக்கு அர்ச்சனை பண்ணுவோம். ஸோ எங்கள் பாட்டி தான் ஃபஸ்ட்டு சொல்லி கொடுப்பாங்க. இந்த அஷ்டலக்ஷ்மிக்கும் என்னென்னா காயத்ரி உண்டு. ஸோ முதல்ல எப்போவுமே எல்லாமே பிள்ளையார் பூஜை பண்ணணும். ஸோ பிள்ளையார் பிடிச்சி வச்சு அதுக்கு அருகம்புல் போட்டு சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் அது எல்லாத்தையும் சொல்லிவிட்டு இந்த அஷ்டலக்ஷ்மி காயத்ரி, இந்த காயத்ரி ஒரு ஒரு அஷ்டலக்ஷ்மியினுடைய காயத்ரியும் 8 காயத்ரி மொத்தம் அது லைனாக இருக்கும். இந்த அஷ்டலக்ஷ்மிக்கான காயத்ரி ஒவ்வொரு காயத்ரியுமே நாங்கள் ஒன்று ஒன்றும் 3 3 டைம்ஸ் சொல்லுவோம். ஸோ 8 காயத்ரி இல்லைங்களா, 3 வாட்டினா 24 சாண்டிங் வரும் அது. ஸோ அது எல்லாத்தையும் பண்ணி முடிச்சுட்டு அந்த ஒவ்வொரு காயத்ரியும் சொல்கிறச்சு அந்த விளக்கில் நம்ம ஒரு தாம்பாளத்தில் அரிசி போட்டு விளக்கு வச்சு அது முன்னாடி அதனுடைய பாதத்தில் இந்த ஃபோட்டோ வச்சுருக்கும்போது அதுக்கு தான் அந்த அர்ச்சனை. என்னெல்லாம் நாங்கள் அர்ச்சனைக்கு பூ யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வரளி பூ இருக்கு இல்லைங்களா, அந்த செவ்வரளி பூ, சம்பங்கி, அப்புறம் வந்து விருக்ஷன் இதுன்னு சொல்லுவோம், அந்த இட்லி பூன்னு சொல்லுவாங்க, விருக்ஷின்னுவாங்க, சிகப்பு கலரில் இருக்கும். ஸோ அது, அப்புறம் வந்து அந்த பன்னீர் ரோஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து ஃபுல்லாக எதழ் மட்டும் எடுத்துப்போம், அந்த பன்னீர் ரோஸோடைய எதழ். அண்ட் உதிரி வந்து நீங்கள் உங்களுக்கு ஜாதி மல்லி எல்லாம் கிடச்சிதுன்னா இந்த மாதிரி ஒரு 5. அண்ட் அந்த விளக்கோடைய பீடம், அந்த தாம்பாளம் இருக்கு இல்லைங்களா, அதை சுற்றி தாமரைப்பூ. இதில் பிங்க்கு தாமரை தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம், ஒயிட் வந்து யூஸ் பண்ண மாட்டோம். ஸோ அந்த பிங்க் தாமரையில் இது எல்லாத்தையும் அடுக்கி வச்சுட்டு அந்த அஷ்டலக்ஷ்மியினுடைய காயத்ரி, ஒவ்வொரு காயத்ரியும் 3 3 டைம்ஸ் நாங்கள் சான் பண்ணி அந்த புஷ்பத்தால் மட்டும் அர்ச்சனை பண்ணுவோம். இந்த புஷ்பத்தை எல்லாத்தையுமே எல்லாம் க்ளீன் பண்ணி காம்பெல்லாம் எடுத்து மொத்தமாக இதில் வந்து நீங்கள் பெண் வில்வம் சின்னதாக இருக்கும், வில்வத்தில் பெண் வில்வம் இலை, பெருசாக இருக்கிறது ஆண் வில்வம், சின்னதாக இருக்கிறது பெண் வில்வம். இந்த வில்வத்தையும் நம்ம சேர்த்திக்கலாம். இது எல்லாத்தையுமே போட்டு அந்த அஷ்டலக்ஷ்மி காயத்ரியும் சொல்லி வெள்ளிக்கிழமை சாயங்காலம் ஒரு 6 மணிக்கு மேலே இந்த அஷ்டலக்ஷ்மி காயத்ரி சொல்லி அஷ்டலக்ஷ்மி பூஜை நம்ம பண்ணோம் அப்படின்னு சொன்னால் நல்ல கணவர் அமைவார், நல்ல வாழ்க்கை கிடைக்கும், நல்ல ஐஸ்வர்யம் கிடைக்கும். நமக்கு ரொம்ப கடன் பிரச்சனை இருந்தாலும் கடன் வரும். அந்த அஷ்டலக்ஷ்மி சொல்லும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில் தனம் தானியம் எல்லாமே நமக்கு சேர்றதுக்கு எப்போவுமே நம்ம சாப்பாட்டுக்கு கஷ்டம் இல்லாமல் இருப்போம். இந்த மாதிரி அனைத்து ஐஸ்வர்யத்தையும் நமக்கு இந்த அஷ்டலக்ஷ்மி பூஜையின் மூலமாக நமக்கு கிடைக்கும்.
Super ma'am. நான் ஒரு லக்ஷ்மியோட பூஜை தான் கேட்டேன், நீங்கள் அஷ்டலக்ஷ்மிக்கும் சொன்னது ரொம்ப சிறப்பு, மக்களுக்கும் பயனுள்ள தகவலாக இருக்கும். நன்றி மேம்.
கண்டிப்பாக இந்த பூஜை வந்து நீங்கள் வெள்ளிக்கிழமையில் பண்ணுங்கள். அதே மாதிரி கார்த்திகை மாதம் வியாழக்கிழமையும் இது பண்ணலாம், ரொம்ப விசேஷம்.
Thank you ma'am.
நன்றிம்மா.